அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிடைத்ததில் மன நிறைவு கொள்ளுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் உமக்கு விதித்திருப்பதில் திருப்தியும் மன நிறைவும் கொள்வீராக. மக்களில் உம்மை விட செல்வந்தராய் எவரையும் காண மாட்டீர். இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 7833 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சோதனை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதற்கு வழங்கப்படும் நன்மையும் மகத்தானதாக இருக்கும். அல்லாஹ் ஒரு சமூகத்தை பிரியப்படுவானேயானால், நேசிப்பானேயானால் அவன் அவர்களை சோதிக்கின்றான். யார் அந்த சோதனைகளை பொருந்திக் கொள்வாரோ அல்லாஹுவும் அவரை பொருந்திக் கொள்வான். யார் அந்த நிலையை பொருந்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது கோபம் கொள்வாரோ அப்படிப்பட்ட வேளையில் அல்லாஹுவும் அவர் மீது கோபம் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே 23633 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு முஸ்லிமினுடைய அனைத்து விஷயங்களும் ஆச்சரியமானதுதான். அவரது அனைத்து விஷயங்களும் நன்மையானதே. அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டால் அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு துன்பம் ஏற்பட்டால் பொறுமையை மேற்கொள்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைகிறது. அல்லாஹ் அவருக்கு வழங்கிய விதியை ஏற்றுக்கொண்டு பொருந்திக் கொள்வதால் மகிழ்ச்சியில் உபகாரியான மகத்துவமிக்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார். துன்பத்தில் அல்லாஹ்வின் ஆணைக்கு அடிபணிந்து பொறுமையை மேற்கொள்கிறார். அல்லாஹ் விதித்ததை திருப்தி கொள்கிறார். ஆகவே இந்த இரண்டு நிலைகளும் அவருக்கு நன்மையாகி விடுகிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் எது நமக்கு கிடைத்தால் அமையப்பெற்றால் நல்லதாக இருக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கிறான். அதற்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் நமக்கு பயனுள்ளதை அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் வழங்குகிறான்.
சில வேளைகளில் அவனே சில செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு சோதனைகளை இறக்கி அருளுகிறான். ஒரு கஷ்டத்தை, ஒரு துன்பத்தை, ஒரு மனதில் நிம்மதியில்லாத ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் உருவாக்குகிறான். அப்படி உருவாக்குகின்ற போது அந்த மாதிரி உண்டான சிரமங்களை உள்வாங்கிக் கொண்டு ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நிந்திக்காமல் நம்மை படைத்த ரட்சகன் நமக்கு தந்திருக்கிறான், இதில் நமக்கு நன்மைதான் இருக்கும் என்ற அந்த சோதனைகளை அவர் பொறுத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு வருகின்ற போது அவருக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது. அவருக்கு எல்லா விஷயங்களிலேயுமே அல்லாஹ் நன்மையை தருகிறான் என்ற அந்த ரீதியிலே பார்க்கின்ற போது நமக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் வழங்கியிருக்கிறானே என்று பெருமிதம் கொண்டு மகிழ்ச்சி அடைந்து அதற்காக வேண்டி அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த முற்படுகின்ற போது, நன்றியாக நடக்க முற்படுகின்ற போது அதுவும் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒன்றாக அமைந்து விடுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு தருகின்ற சோதனைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் சகித்து கொண்டு அல்லாஹ் நமக்கு தருகின்ற மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அருள் வளங்களையும் உள்வாங்கி ஏற்றுக்கொண்டு நன்றியோடு நடக்கக்கூடியவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.